சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்தவினையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்ற திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு எது போன்ற நல்ல தீய விளைவுகள் நடைபெறும், அதே மாதிரி எதிரி அமைப்புகளை எவ்வாறு எதிர்கொள்வார்கள், யார் எதிரியாக வருவார்கள். அப்ப நட்பையும் சொல்லிடணும் இல்லையா? இப்ப நட்பு அமைப்புகள்ல யார் வருவார் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். குறிப்பா நண்பர்களை பத்தி முதல்ல சொல்லணும் அப்படின்னா, இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய வீடாக இருக்கக்கூடிய மிதுனம் இவங்களுக்கு நட்பு வீடாக வருகிறது. குறிப்பா இந்த மற்ற அப்ப அப்ப ரிஷபம்னா வராதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. திரிகோண பாவகங்கள் கூடுதல் நட்பலன்களை நண்பர்கள் மத்தியில கண்டிப்பா செய்யும். அந்த வகையில இவங்களுக்கு ஐந்தாம் இடம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த புதனுடைய வீடு மிதுனம் அற்புதமான பலன்களை செய்யும். அதே மாதிரி ஒன்பதாவது வீடு என்று சொல்லக்கூடிய துலாம். இந்த ரெண்டு அமைப்புகளும் இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் கூடுமான மட்டும் partnership, life partner, even business பார்ட்னர்ல ஒரு நல்ல டைப்பை இந்த ராசிக்காரன் இந்த லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்கன்றதுல மாற்றமே இல்லை. சரி, இதுல எதிரிகளாக யார் வருவார்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த சொத்து பிரச்சனை, வாய்க்கா வரப்பு, பாகப்பிரிவினை, இந்த மாதிரி விஷயத்துல வர ஒரு ஆக்சிடென்ட் கேஸே ஆயிடுச்சு, அவங்க கூட சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் கூட எதிரியா போட்டி போடுறது, எங்கோ இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நம்ம காம்படேட்டிவா இருக்கிறது, இதெல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்க ஆறு எட்டு அமைப்புகளை கண்டிப்பா பார்க்கணும். அப்ப ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகம் பிளஸ் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியுடைய வீடு. ஸோ இந்த ரெண்டு ராசிக்காரர்கள்ட்டையும் ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூணு நட்சத்திரம் அதுல இருக்கு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அப்ப சதய நட்சத்திரம் முழுக்க முழுக்க அதிக புடிவாதம், அதிக ஒரு கிரிப்னஸ், எடுக்கிற முடிவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். எடுக்கும் போதே அது ரொம்ப தெளிவா யோசிச்சு சிந்திச்சு ரொம்ப நிதானத்தன்மை. இதை வந்து சனியினுடைய மூல திருவோண வீடுன்னு சொல்லுவோம் கும்பத்தை. ரொம்ப ரிலாக்ஸா முடிவெடுப்பாங்க, அதை மாத்திக்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா ஸ்திரத்தன்மையா ஒரு வேலையை செய்யறதுக்கு இவங்க கிட்ட கண்டிப்பா அதை கொடுக்கலாம். ஒரு கன்சிக்யூ கன்சிக்யூட்டிவா ஒரு விஷயத்த பண்ணணும், ஒரு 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 ஸ்டெடியா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் இந்த மாதிரி ஒரு நச்சுன்னு ஒரு ஒரு ப்ரொசீஜரா பண்ணணும் அப்படின்னா கும்பராசிக்காரங்களை தவிர்த்து வேற யாருமே பண்ண முடியாது. அதில் கடின உழைப்பையும் கொடுக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க, கும்ப லக்னக்காரர்கள். ஈவன் கும்ப லக்னத்தோடு சனி சம்பந்தப்பட்டதுன்னா ரொம்ப பொறுமையா நிதானமா ரயில் இன்ஜின் மாதிரி அப்படியே தன்னைத்தானே வருத்திக்கிட்டாலும் பரவாயில்லன்னு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த ஒரு அவுட்புட்டை கொடுக்கக்கூடியதுல கும்பராசிக்கு நிகர் வேற யாருமே கிடையாது. ஆனாலும் அவங்க கிட்ட இருந்து தளர்த்தி கொள்ள வேண்டியது என்னன்னா அந்த பிடிவாதம். சில விஷயங்கள்ல நல்லதே வந்தாலும் சரி எனக்கு இது போதும் அப்படின்ற பிடிவாதத்தை மட்டும் அவங்க தளர்த்திக்கிட்டா போதும்.
எதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆறு எட்டு கூடிய ராசிகள் எதிரி அமைப்பாக வரும். ஆனால் சூரிய சந்திர, அதாவது ஒளி கிரகங்கள் என்று வர்ணிக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் கடுமையான கெடுபலங்களை இந்த கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்கன்றதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. இதுல ஒண்ணு இன்னொன்னு பாத்தீங்கன்னா சிவனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை தரும். சரி, நம்ம நண்பர்கள் வட்டாரத்தை சொல்லிட்டோம். ஏன்னா இந்த ராசியினுடைய அதிபதி, இந்த லக்னத்தினுடைய அதிபதி யாருன்னா கும்பத்துக்கு சனி. அப்ப சனியினுடைய நட்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது சுக்கிரன், புதன். இந்த அமைப்புகள் நிச்சயமா அந்த ஜாதகருக்கு நன்மைகளை தரும். எதிரிங்க அப்படின்னாக்கா ஒளி கிரகங்களை சொல்லக்கூடியதான் எதிரிங்க. ஏன்னா இவர் இருள் தன்மை வாய்ந்தவர். சூரிய குடும்பத்திலேயே பல கோடி பல லட்சம் மில்லியன் வியாபித்திருக்கக்கூடிய இந்த அண்டவெளியில இந்த சூரிய குடும்பத்துல சூரியன் இருந்து வெகு தூரம் விலகி இருக்கக்கூடியது இருள் கிரகமாகிய சனி. அப்போ ஒளி கிரகங்களுக்கு அதுக்கு இயற்கையாகவே அதனுடைய தன்மைகள் எதிரெதிர் தன்மைகளாக இருக்கு. அப்ப இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒளி கிரகங்களுடைய தசா அமைப்புகளும் நடுவுல வரக்கூடிய புத்தி அமைப்புகளும் அவங்களுக்கு நல்ல ஃபேவர் அமைப்புகளை கொடுக்காது. அப்ப யோக தசை எருது அது வருதா, இவங்களுக்கு உண்டான பார்ட்னர்ஸ் யாருன்னு கடு கரெக்டா கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்புகள்ல இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்ப ஆறு எட்டு ராசிகள்ல ஜாதகத்துல திருமணத்துக்கு தடுக்கணும். ராசிக்கு லக்னம் இருக்கலாமா? இருக்கலாம், லக்னத்துக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்தந்த லக்னத்திற்கு இப்போ ஆறு எட்டு லக்னமாக அமைந்தாலும் கூட அதனுடைய ஆதிபத்தியங்கள் மாறுகின்றன. அப்ப பலன்கள் மாறும். அப்ப இது வேற அது வேற அப்படிங்கிறதுனால நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அந்த நட்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன் சுக்கிரனால் ஏற்படும், அந்த ராசிகளால் ஏற்படும். குறிப்பா நம்ம மிதுனத்தையும் துலாத்தையும் சொல்லலாம் நட்பு அமைப்புகள் அப்படின்னு. எதிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மூணு அமைப்புகள் வந்துடும். ஆறு ஏழு எட்டு என்று சொல்லக்கூடிய கடகம், சிம்மம், கன்னி, இந்த மூணு ராசிக்காரங்கிட்டே அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதன் நட்பு கிரகம் தான் சொல்றீங்களே, ஆனாலும் ஏன் அப்படின்னா ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம். ஒரு ஜோசியத்துல ஆறு எட்டுன்னு வந்துட்டாவே கடுமையான பலன்களை கண்டிப்பா செஞ்சே தீரும் அப்படிங்கிறத கவனம் வச்சுக்கணும். சரி, எதையெல்லாம் செய்தால் இவங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிவபெருமானுடைய வழிபாடு. சிதம்பரத்துல வருடம் ஒரு முறையாவது நீங்க சிதம்பரத்துல போய் அந்த தரிசனத்தை நீங்க பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய பலன்கள் ஏற்படும். சும்மா போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தா போதுமானது. ஸ்திர வீடு என்பதால் ஒரு இரவாவது அங்க தங்கி நீங்க பள்ளியறை பூஜை பார்த்துட்டு அடுத்த நாள் நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அல்லது ஒரு நாள் ஃபுல் இருந்துட்டு பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வந்தாலும் சரி, ஒரு நாள் தங்கி சாமியை பிரார்த்தனை பண்றது மிகப்பெரிய உன்னதமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால தரிசனம் கண்டவருக்கு மறுஜனனம் இல்லைங்கிறாங்க சிதம்பரத்துல. அப்பேற்பட்ட சிவனுடைய வழிபாடு மிகப்பெரிய மேன்மையை கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும், கும்ப லக்னக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். இது ரொம்ப பிரீஃபா நம்ம சொல்ல முடியும், எந்தெந்த அமைப்புகள் எப்படி எப்படி இருந்தா சொல்லலாம் அப்படின்ட்டு. அதுக்கு ரொம்ப கால அவகாசம் எடுக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க சிவனுடைய வழிபாடு உங்களுக்கு மேன்மை தருங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஆறு எட்டு கூடிய அமைப்புகள் ராசிக்காரங்களை வச்சுக்காதீங்க, வேண்டாம். என்னன்னா என்ன அதோட இருங்க. அவங்க எனிமையா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அவங்க தான் எனிமையா வருவாங்க.
கெட்ட காலங்கள் நடக்கின்ற காலத்துல இந்த மாதிரியான ராசிகளை கூட வச்சுக்கிறது கடுமையான ஒரு கெடுபலன்களை ஏற்படுத்தும். நமக்கே தெரியாது அவங்க தீங்கு செய்யறது. நட்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய சுக்கிர நட்பு கிரகங்கள் வந்து புதனும் சுக்கிரனும் தான், சூரியன் வராது. அப்ப புதன் சொல்லக்கூடிய மிதுனம், குறிப்பா மிதுன ராசி, மிதுன ராசியும் இந்த துலா ராசியும் நட்பலன்களை அதிக அளவுல இந்த கும்பராசிக்கு செய்யும். தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை, இரவு பகல் இரவிடா ஏகரச பக்தி, இன்பமுறு ஆனந்தம் பொங்கி வரும் பக்தி, பரவி வரும் அவனருகில் அணிமாதி சித்தி, பணிந்து வந்து சிற்றம் படத்தை வடம் சுற்றி, சொப்பனம் கொண்டு இவ்வுலகில் தோன்றி வரும் வேதம், சொன்னனது நீ என்ற வழியாகும் போதம், அற்புத மிருதங்கம் அது தாளம் ஒரு கீதம், அனவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம், அல்லும் பகல் ஓயாது அடியவர்கள் கோஷ்டி, அரகர என்றமர்ந்த வானவரை ஓட்டி, தில்லைவாழ் அந்தணர்கள் கையெடுத்து கூப்பி, சிக்கனவே திரை திறந்து பரவடியை காட்டி, நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி, நல்ல திரு சாந்துணையே அம்பிகையை போற்றி, நல்ல திரு சாந்துணையே அம்பிகையை போற்றி, குஞ்சித பாதம் மனதில் மனதில் உருவேற்றி, கோபால கிருஷ்ணர் தொழும் நடராஜமூர்த்தி. அந்த கிருஷ்ண பரமாத்மா நடராஜ பெருமான பிரார்த்தனை பண்றதா சொல்றாங்க. அப்ப அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய இடம் சிதம்பரம். சிதம்பரத்துல போய் நல்ல தீர்க்கமா சாமி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கண்டிப்பா வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.